Hi friends, welcome to Valli lifestyle. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஜனவரி 1ஆம் தேதி Q&A video வந்து போட்டிருந்தேன். அதுலேருந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து இன்னும் வந்து கொஸ்டின் வந்து கேட்டிருக்கீங்க. அந்த கேள்விக்கான பதில் தான் சொல்ல போகிறேன். அது இல்லாமல் நான் சேனல் ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரையும் கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சரும் பண்ணிடுறேன். நீங்கள் இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வந்து நான் டைரியில் வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன், அதை தான் பதில் சொல்ல போகிறேன். ஏன் அண்ணா வந்து வீடியோஸில் மட்டும் காமிக்கிறீங்க, பேச சொல்ல மாட்டீங்க வீடியோஸ்குள்ளே அப்படின்னு, அண்ணா கூட சேர்ந்து ரீல்ஸ் பண்ணலாம்ல அப்படிங்கிறீங்க. ஏங்க நீங்கள் வேறு வீடியோஸில் வந்து போடுறதே வந்து எடுத்து போட்டோம்னா என்ன ஏன் வீடியோவில் எடுத்து போடுற அப்படின்னு தான் கேட்பாங்க. ஃபங்க்ஷன் நாள் மற்ற நாள் தான் வந்து வீட்டில் இருப்பாங்க. இது மாதிரி வந்து 3 ஷிஃப்ட் இருக்கிறனால ஷிஃப்ட் எல்லா ஷிஃப்ட்டுக்கும் போயிடுறதுனால வந்து வீட்டில் வந்து இருக்க மாட்டாங்க. இப்போ நான் வந்து ஏதாவது ரெசிபி செஞ்சு வீடியோஸ் வந்து போட்டிருந்தேன் அப்படின்னா, இது எப்போ செஞ்ச, எனக்கிட்ட கொடுக்கவே இல்லை, எனக்கு தெரியாமல் அம்மா பிள்ளையுமே சாப்பிட்டீங்களா அப்படின்னு என்ன என் பிள்ளைங்களே வந்து கேட்பாங்க. அப்படி தாங்க அவங்க. ஆனால் சமைக்கிறது எல்லாத்தையும் வந்து அவர் சாப்பிட மாட்டார். நானும் பிள்ளையுமே அதை செஞ்சு சாப்பிட்றோமா, அதான் உண்மையே. அதனால உங்களுக்காக வேணால் வீடியோஸில் வந்து பேச சொல்லி கேட்குறேன். வீடியோஸில் பேச சம்மதிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடியோவில் வந்து பேச சொல்கிறேன். எங்கே கொடுக்கலையா அப்படிம்பாங்க. ஆனால் கொடுத்துருப்பேன், சாப்பிட்ருப்பாங்க. அதெல்லாம் மறந்துட்டு நிறைய தடவை வந்து என்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. வீடியோஸ்லாம் பார்த்துட்டு என்னையுமே வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. வீடியோ சூப்பராக இருக்குது, எப்படி இப்படியெல்லாம் போடுற அப்படின்னு அவங்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க வீடியோக்குள்ள வர மாட்டாங்களாம், வீடியோஸ் பேசவும் வர மாட்டாங்களாம், வீடியோ வந்து அவங்கள போட்டாலும் குத்தமா அப்படின்ற மாதிரி ஐயா சொல்லுவார். ஏன் உங்கள் மாமனார் மாமியார் அவங்க வீட்டுக்கு வர மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறீங்க. நிறைய தடவை வந்து வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன், வந்திருக்காங்க. மாமனார் வந்து அதிகமாக வர மாட்டாங்க. எங்கள் அத்தை வந்து வருவாங்க. அத்தைன்னு தான் சொல்லுவோம், அத்தை மாமா தான் சொல்லுவோம். அத்தை வந்து அதிகமாக வந்து ஊருக்கு வந்து வந்திருக்காங்க. ஆனால் வீடியோஸில் வந்து முன்னெல்லாம் வந்து போடுவேன்னா என்னை வந்து வீடியோலாம் போடாத அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி நம்ம எதுக்கு அவங்க வந்து பிடிக்காம போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விட்டுட்டேன், போகிறதில்ல. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் இருக்கிற வீடு வந்து சொந்த வீடா வாடகை வீடா அப்படின்னு கேட்குறீங்க. நாங்கள் இப்போ இருக்கிறது வந்து வாடகை வீடு தான். உங்களுக்கு சொந்த ஊர் எதுன்னு கேட்குறீங்க. எனக்கு வந்து புதுக்கோட்டை பக்கத்தில் திருவப்பூர்னு ஒரு கிராமம் தான். ஹஸ்பண்டுக்கு சொந்த ஊர் வந்து தேவக்கோட்டை. இது முன்னாடியே வந்து நான் கொஸ்டின் கொடுத்துருந்தேன், இருந்தாலும் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. இப்போ வந்து ஹஸ்பண்ட் இங்கே ஒர்க் பண்ணுறதுனால இங்கே மதுரையில் வந்து நாங்கள் இப்போ இருக்கோம். அடுத்து வந்து உங்கள் வீட்டில் உங்கள் பொண்ணும் பையனும் யார் செல்லம், அம்மா செல்லமா அப்பா செல்லமா இல்லை ஃபேமிலியில் யார் செல்லம் அப்படின்னு கேட்குறீங்க. பொண்ணு வந்து எல்லாத்துக்குமே செல்லம் தாங்க. ஏன்னா பொண்ணு ஃபஸ்ட்டு பிள்ளை இல்லை, அதனால வந்து எல்லாருமே வந்து அவளை எதுவுமே சொல்ல விட மாட்டாங்க. பையனும் அப்படி தான், பொது தான் எல்லாருமே. ஆனால் பையனுக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னு வச்சுங்களேன், அப்போ மட்டும் நம்ம காலை வந்து பிடிப்பான். ஏதாவது தேவைன்னா என்னையே பிடிப்பான், இல்லை அவங்க அப்பா பிடிப்பான். பாப்பா அப்படி இல்லை, பொதுவாகவே தான் அவளுக்கு வந்து எல்லாருமே வந்து செல்லம் தான்.
நீங்களும் அண்ணாவும் சேர்ந்து ரீல்ஸ் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறீங்க. எங்கள் வீடியோவில் வர்றதுக்கே வரமாட்டாரு, ரீல்ஸ் பண்ணவா? ஃபஸ்ட்டுலாம் வந்து வந்தாங்கங்க. அப்புறம் என்னன்னு தெரியல, எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க, அவங்க ஒர்க் பண்ணுறாருல கிண்டல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வரமாட்டேன்ட்டாங்க. இதெல்லாம் மூஞ்சியான்னு கேட்டாங்களாம், அதனால் வரமாட்டாங்க. அடுத்த கொஸ்டின் என்னென்னா, உங்களுக்கு என்ன கலர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. எனக்கு வந்து கத்திரிப்பு கலர் தான் ரொம்ப பிடிக்கும், பபுள் கலர். அதனால தான் நிறைய வீடியோவில் வந்து பப்ளிக் கலர் ட்ரெஸ்ஸே அதை போட்டு தெரிகிறேன். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, உங்கள் சொந்தத்தில் வந்து, அதாவது உங்கள் ரிலேஷனில் வந்து உங்கள் கூட யார் ரொம்ப க்ளோஸ் அப்படின்னு கேட்குறீங்க. என் கூட ரொம்ப க்ளோஸ் வந்து எங்கள் சித்தி பொண்ணு, பெரிய பொண்ணு, அவள் தான் ரொம்ப க்ளோஸ். அவள் வந்து என் தங்கச்சி தான், இருந்தாலும் அவள் ரொம்ப க்ளோஸ். அதுக்கப்புறம் இன்னொரு ஆள் இருக்காங்க, யார் தெரியுமா? எங்கள் நாத்தனார், எங்கள் சின்ன மாமியார் பொண்ணு. அவங்க வந்து நாத்தனார் மாதிரியே காமிச்சிக்க மாட்டாங்க. ஆனால் எதுக்கு அதிகமாக காமெடியாக பேசுவாங்க. என்னை வந்து கலாய்க்கிறதுக்கே ஃபோன் பண்ணுவாங்க. அதுக்காக என் பையன் வந்து நான் கலாய்க்கிறதுக்கு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அவன் கலாய்ச்சி விட்டுருவான். இப்படி தான் போகும், நல்லா ஜாலியாக தான் இருக்கும். உங்கள் குழந்தை ஒய்ஃப் அவங்க வந்து ரொம்ப நல்ல டைப் தான். ஆனால் பேசுவாங்க, அவ்வளோதான். ரொம்ப ஜாலியாக வந்து நாங்கள் பேசுவோம் அப்படின்லாம் சொல்ல மாட்டோம், பேசுவோம். ரொம்ப நல்ல பொண்ணு தான். உங்கள் ஸ்கூல் லைஃப் ஃப்ரெண்டு யாராவது இன்னும் உங்களோட பேசுகிறாங்களா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாங்க பேசுகிறோம். ஒரு ஃப்ரெண்டு மட்டும் பேசுகிறா. ஹாஸ்டல்லையும் சரி ஸ்கூல்லையும் சரி அவள் மட்டும் தான் க்ளோஸாக இருக்கா. இன்னமும் வந்து யாராவது ஒன்று அப்படின்னா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாள். நானும் அவள்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி பேசுவேன். ரொம்ப அவங்க வீட்டிலேருந்து எல்லாருமே நல்லா பேசுவாங்க, எங்கள் வீட்டிலேருந்து நல்லா பேசுவாங்க. அப்படின்னா உங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் ஒருத்தவங்க இருக்காங்கன்னு சொன்னீங்களே, அவங்கள பற்றி கொஞ்சம் சொல்லிட்டு போங்களேன் வீடியோலன்னு கேட்டீங்க. சொல்கிறேங்க. சொல்கிற சின்ன பிள்ளைலேருந்து எல்லாரும் நம்ம எப்படி சண்டை தானே போட்டுக்குவோம், அது மாதிரி நிறைய சண்டையெல்லாம் போட்டு இந்த இங்கே இருக்க தழும்பெல்லாம் அவர்னால தான் வந்தது. பேசுவோம், பார்க்குறதுல பேசுவோம், அவ்வளோதான். தீபாவளி பொங்கலுக்குலாம் சீர் தருவாரா? சீர் தானே தருவார். ஃபஸ்ட்டு வருஷம் கொடுத்ததே பெருசுங்க எங்களுக்கு. நல்லா பார்த்துக்குவான். எங்கள் அண்ணன் எவ்வளோ இது பண்ணணுமோ அது மேலே எங்கள் அண்ணன் மையன் வந்து நல்லா பேசுவான். இவன் சூப்பராக பேசுவான். என்னை பேச சொல்லி தான் கூப்பிடுவானா, பார்த்துக்கோங்க எவ்வளோ அளவுக்கு நல்ல பையன்னு. உங்கள் ஹஸ்பண்ட் எங்கே ஒர்க் பண்ணுறாங்கன்னு கேட்குறீங்க. இங்கே தான் வந்து தனியார் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. உங்களுக்கு பொங்கல் சீர் தர மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படிலாம் இல்லை, தருவாங்க. கல்யாணம் பண்ணால் ஃபஸ்ட்டு வருஷம் மட்டும் தருவாங்க. இருக்கிறவங்கன்னா கூடயே இருந்தாங்க அப்படின்னா வருஷம் வருஷம் கொடுக்குறவங்க கொடுப்பாங்க. இங்கே வந்து அப்படிலாம் இல்லை. சித்தி வந்து பார்க்குறப்பெல்லாம் சேலை, ட்ரெஸ்ஸு, காசு பிள்ளைங்களுக்கு அதெல்லாம் வந்து செய்வாங்க. பொங்கல் சீரெல்லாம் வந்து கட்டாயம் கிடையாதுங்க. அடுத்த கொஸ்டின் என்னன்னா, உங்கள் பேர் என்னதாங்க முழுசாக சொல்லுங்க அப்படின்னா, என் பேர் வந்து நாகலட்சுமிங்க. ஆனால் ஸ்கூல் சர்டிஃபிகேட்லேயும் பத்திரிக்கையிலையும் மட்டும் தான் நாகலட்சுமி பேர் இருக்கு, ஓகேவா? எல்லாமே வந்து எப்படி கூப்பிட்றாங்கன்னா வள்ளி. இங்கே என் மகன் எப்படி எனக்கு கூப்பிட்டுச்சு, வள்ளியம்மா வள்ளியம்மான்னு, வள்ளி இங்கே வா வள்ளி இங்கே போ அப்படின்ற மாதிரி தான் கூப்பிட்றான். நீங்கள் எதுக்காக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து கொஸ்டின் சொல்லிட்டே கேட்டே இருக்கீங்க. அதான் சொல்லிட்டேன், வீட்டில் இருக்கனால தான் வந்து யூடியூப் சேனலை வந்து ஆரம்பிச்சேன் அப்படின்னு. இப்போ போக போக வந்து அதே எனக்கு வந்து பழகிருச்சு. என் வீடியோஸ் வந்து எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, நல்லா வந்து பாராட்டுறாங்க, நல்லா இருக்கு, எப்படி எடிட் பண்ணுறீங்களா ஃபோன் பண்ணிலாம் வந்து கேட்பாங்க பார்த்துங்க. அவ்வளோ பெரிய ஆள்லாம் நம்ம கிடையாது, இருந்தாலும் கேட்குறவங்களுக்காக சொல்கிறேன், நல்லா இருக்கு. எனக்கு தெரிஞ்சாதான் நான் வீடியோஸ் வந்து போடுறேன். என்ன ஆப் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. நான் இன்ஸ்டால் ஆப் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஆரம்பத்தில் வந்து கைன்மாஸ்டர் யூஸ் பண்ணேன், அது வந்து எனக்கு செட் ஆகலைன்னு சொல்லிட்டு இன்ஸ்டால் தான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இமெயிலெலாம் வந்து எதையும் செட் பண்ணுறதில்ல, இன்ஸ்டாலே வந்து நான் செட் பண்ணிக்குவேன், அவ்வளோதான். நமக்கு பிடிச்ச கலரை வந்து செட் பண்ணி போட்டுக்க வேண்டியதுதான்.
இது வரைக்கும் நான் வீடியோஸ் யூடியூப்ல வந்து போட்டிருக்க வீடியோஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு மறக்காம பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இது நல்லா வந்து ஷார்ட்ஸ் வீடியோ வந்து நல்லா வந்து வியூஸ் போணுச்சு. இப்போ வந்து நிறைய பேர் வந்து லாங் வீடியோ போடுங்க, லாங் வீடியோ போடுங்கன்னு தான் வந்து கேட்குறாங்க. சரி போடுவோம், ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். முடிஞ்ச அளவு அடுத்தடுத்து வீடியோஸ் வந்து போட்டுக்கிட்டே இருக்கேன். வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து இந்த கொஸ்டின் வந்து கேட்குறீங்க, ஏம்மா கொண்டையோடய சித்திரையே உனக்கு கொண்டை ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, வேலை பார்க்கும்போது வந்து நமக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதுதானங்க. எனக்கு வேலை பார்க்கும்போது வந்து கொண்டை போட்டு வேலை பார்த்தோம் அப்படின்னா ஒன்றும் பண்ணாது. அப்புறம் முடி கொட்டாதான்னு கேட்பீங்க. முடி வந்து கொட்டாது. ஏன்னா வந்து பின்னல் போட்டு நம்ம கொண்டை போடல, தலையை வந்து அவுத்துட்டு நல்லா சிக்கலாக உடச்சிட்டு அதுக்கப்புறம் கொண்டை போடுறதுலாம் ஓகே. அது மாதிரி கண்ணாடி வளையல் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மேக்கப் அதிகமாக ஒன்றும் கிடையாது. பவுடர் அடிப்பேன், பொட்டு வைப்பேன், அவ்வளோதான். லிப்ஸ்டிக்லாம் கூட இது வரையும் போட்டது கிடையாது. ஓகேவா? இப்போ ஏன் வளையல் போடல அப்படின்னா, வீடியோஸ் பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்து சலக்கு சலக்குன்னு சவுண்டு கேட்கும். அது வீடியோஸ் டிஸ்டர்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோஸ்க்காக வளையல் வந்து கழட்டி வச்சிருக்கேன். இது வரைக்கும் என் சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் கேட்ட எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணிட்டேன். இனிமேலும் ஏதாவது என்னைய பற்றி கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் வந்து கேளுங்க, நான் வந்து பதில் சொல்கிறேன். நிறைய பேர் இது கேட்குறீங்க, ஏன் உங்கள் பொண்ணு வந்து வீடியோஸில் வந்து பேசவே மாட்டேங்குது அப்படின்னு. நல்லாவே வந்து பேசுங்க. வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சிரிச்சே நம்மளை தள்ளிடும். இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு ஊசி போட காய்ச்சல் எதுவும் கூட்டி போனோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே டாக்டரை வந்து அக்கா பக்கம் சிரிக்குதுங்க, என்னங்க பண்ண. ஆனால் நல்லா பேசுவா, நல்லா ஹெல்ப் பண்ணுவா, எனக்கு வீடியோஸ்லாம் நல்லா எடுத்து கொடுப்பா. முன்னெல்லாம் வந்து ரீல்ஸ்லாம் வந்து பண்ணா. இப்போ கூட 2 நாளைக்கு முன்னாடி பண்ணேன். ஆனால் அது வந்து அவ்வளோதான் வியூஸ் போல சொல்லிட்டு டெலிட் பண்ணிட்டேன். திரும்பி வேற அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இதில் வேற அக்காவுக்கு தம்பிக்கு சண்டை வரும். நான் தான் வீடியோ எடுப்பேன், நீ தான் வீடியோ எடுப்பேன், நான் தான் வீடியோஸில் ஃபஸ்ட்டு பேசுவேன், நீ தான் பேசணும், போங்கடா உங்கள் சண்டைக்கு நானே வீடியோஸ் எடுத்து நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லி நானே எடுத்துக்குவேன். இப்படி தாங்க போய்கிட்டு இருக்க பொழப்பு. கொஸ்டின் வந்து முக்கியமான கொஸ்டின் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து சேலை ரொம்ப பிடிக்குமா, சுடிதார் ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு. சேலை தாங்க நான் ஆரம்பத்துலலாம் வந்து கட்டியிருந்தேன். மேரேஜ் ஆன புதுசுலேருந்து எப்படி சொல்கிற, பாப்பா பிறக்கிற வரையும் நான் சேலை தான் அதிகமாக கட்டியிருந்தேன். நைட்டி வந்து போடுவேன், ஃபேன் ஷர்ட்டும் போடுவேன். ஃபேன் ஷர்ட்னா வந்து சும்மா ஜீன்ஸ் பேண்ட்லாம் கிடையாது, சும்மா நைட் ட்ரெஸ் மாதிரி டிஷர்ட்டும் பேண்ட்டும் வந்து போட்டுக்குவேன். அது வந்து எனக்காக தான் வந்து வீடியோஸ் வந்து எப்பயாவது தான் காமிப்பேன். சுடிதார் வந்து எனக்கு என்னமோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. இப்போ காலைல போட்டோம் அப்படின்னா மறுநாள் வரையும் அதை அப்படியே போட்டிருக்கோம்ல, அது ரொம்ப பிடிச்சிருக்கனால. அதுவும் இல்லாமல் இப்போ எங்கள் பாப்பாவே ஸ்கூலுக்கு கூப்பிட போகிறேன் அப்படின்னா அந்த சுடிதாரோட டக்குன்னு போகலாம்ல, நைட்டியோட ஸ்கூலுக்குலாம் போக முடியாதுல்ல. இப்போ அது மாதிரி கொண்டை போட்டிருந்தேன் அப்படின்னா இப்போ கொண்டையை அவுத்துட்டு ஒரு குதிராவில் போட்டு பாப்பா ஸ்கூலில் கூப்பிட போவேன். எனி டைம் வந்து கொண்டை வந்து போட்டே இருக்க மாட்டேன். போட்டுருந்து வேலை பார்க்க வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. அதாவது பின்னல் போட்டு கொண்டை போட்டோம் அப்படின்னா முடி வந்து கொட்டும். இப்போ வந்து அதனால வந்து சும்மா கொண்டை போட்டிருந்தேன், காலைல எழுந்துச்சி தலையை வாரி குடச்சிட்டு அதுக்கப்புறம் கொண்டை போட்டுக்குவேன். அதனால வந்து முடி வந்து எனக்கு வந்து அவ்வளோதான் வந்து கொட்டலை. நிறைய பேர் வந்து ஹேர் கேர் டிப்ஸ் வந்து கேட்டே இருக்கீங்க. அடுத்து வந்து வீடியோஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது, மறக்காமல் வந்து பாருங்கள். இப்போ பாப்பா கூப்பிட போகிறேன், தம்பியை கூப்பிட போகிறேன் அப்படின்னா எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிறது வந்து சுடிதார் தான். அதனால எனக்கு சுடிதார் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எதில் வாங்குவீங்க அப்படின்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மீஷோவில் வந்து வாங்குவேன், இல்லைனா வந்து லோக்கல் ஷாப்பில் தான் வந்து வாங்குவேன். எப்போயாவது தான் வாங்குவேன், அதிகமானது வாங்க மாட்டேன். அது சரி. இதுவரையும் வீடியோஸ் போட்ட இதுவரையும் நீங்கள் கேட்ட எல்லா கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் வந்து பண்ணிட்டு, வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.